பெரம்பலூர் அருகே கல்குவாரியில் வெடி வைத்தபோது ஏற்பட்ட மண் சரிவில் சிக்கி உயிரிழந்த நபரின் உடல் இரண்டு நாட்களுக்கு பிறகு போராடி மீட்கப்பட்டது. பெரம்பலூர் மாவட்டம் ஆலத்தூர் வட்டம் செட்டிக்குளம் பகுதியில் திருச்சியைச் சேர்ந்த பரந்தாமன் என்பவருக்கு சொந்தமான அங்காளம்மன் மற்றும் கிரசர் உள்ளது. இந்த குவாரியில் ஜனவரி பத்தாம் தேதி வாரிக்கல் உடைப்பதற்காக வெடிவைத்த போது ஏற்பட்ட மண் சரிவில் திருச்சி மாவட்டம் முசிறி அருகே உள்ள கோதூர்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த சக்கரவர்த்தி என்பவர் இடிபாடுகளில் சிக்கி உயிரிழந்தார். பெரம்பலூரை சேர்ந்த பரத் என்பவர் காயங்களுடன் மீட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த நிலையில் சக்கரவர்த்தியின் உடல் மீட்க முடியாமல் இருந்தது. தொடர் மழை மற்றும் பாறை இடிபாடுகளில் சிக்கியிருப்பதால் மீட்க முடியாமல் தொய்வு ஏற்பட்டிருந்தது. இந்த நிலையில் இரண்டு நாட்களுக்கு பிறகு தீயணைப்பு வீரர்கள் போராடி சக்கரவர்த்தியின் உடலை மீட்டனர். மேலும் இதுகுறித்து பாடாலூர் காவல்துறையினர் வழக்கு பதிந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.